ஸ்ரீ அண்ணன் சாஸ்தா தேவஸ்தானம் நாற்பத்தி ஐந்தாவது சம சமய வைப்பு ஆண்டு விழாவும் மண்டல பூஜை திருவிழாவும் முன்னிட்டு நான்காம் திருவிழாவாகிய இன்று சமய மாநாடு மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நானிலம் போற்றும் நல்லோருக்கு நன்றி சொல்வது கடமை. அந்த வகையில் இன்றைய விழா சிறக்க வழியாகி ஒளியாகி அன்பாகி அருளாகி ஆதியும் அந்தமுமாகி என்னாலும் என்னையாளும் இறைவா, உனக்கு நாவினக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலாவதாக நன்றி கூற இருப்பது, உங்களின் மின்னல் வார்த்தைகள் எங்களுக்கு கண்ணல் அமுதங்கள். உங்கள் பேச்சு எங்கள் காதுகளுக்கு நீங்கள் போர்த்திய கௌரவ பொன்னாடை. ஒரு நல்லதொரு பண்ணையார் மற்றும் தோட்டக்காரர் கதை, இந்து தர்மம் மற்றும் சனாதனம் சார்ந்த கதைகள், கொரோனா காலங்களில் மீட்டெடுக்கப்பட்ட பாரம்பரியம் அதனை சார்ந்த கதைகள், குழந்தைகளுக்கு வீரம் சார்ந்த கதைகளை கூறி வளர்க்க வேண்டும் போன்ற பல ஆன்மீகம் சீரம் சார்ந்த சிறப்பு சொற்பொழிவை வழங்கி சென்றிருக்கும் திரு ஐயப்பதாஸ் அவர்களுக்கு என் சார்பாகவும் விழா குழு சார்பாகவும் ஓர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நன்றி கூறியிருப்பது, சுகமான கருத்துக்களை சுதந்திரமாக வழங்கினீர்கள். உங்கள் வாக்கால் நாங்கள் வளர்வோம், உங்கள் நோக்கால் நாங்கள் சிறப்போம், உங்கள் வாழ்த்தால் நாங்கள் உயர்வோம். பிரபஞ்சம் உருவானது எவ்வாறு அதனை சார்ந்த கதைகளும், பஞ்சபூதங்கள் எவ்வாறு உருவானன அதனை சார்ந்த கதைகளும், சப்தம் வகைகள் அதை பற்றி நமக்களித்த விளக்கங்கள் போன்ற ஆன்மீகம் கலந்த நல்லதொரு சொற்பொழிவை ஆற்றி நம்மை சிரிக்கவும் சிந்திக்கவும் வைத்து அமர்ந்திருக்கும் திரு காந்தலூர் சஜி அவர்களுக்கு என் சார்பாகவும் விழா குழு சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நன்றி கூறியிருப்பது, உலகப்பூ உதித்து பற்றி கரியறிகிற காலத்துக்கு அப்பாலும் உங்கள் உரை கண் விழித்திருக்கும். நீங்கள் வழங்கிய மாணிக்க வாசகங்களுக்கு எங்கள் மனம் குளிர்ந்த நன்றிகள். இங்கு நல்லதொரு தலைமை உரை வழங்கி அமர்ந்திருக்கும் சமூக சேவகரும் டாக்டருமான திரு சிவகுமார் அவர்களுக்கு என் சார்பாகவும் ஊர் பொதுமக்கள் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அடுத்து நன்றி கூற இருப்பது இந்நிகழ்ச்சியை வரவேற்புரையாற்றி துவக்கி வைத்து நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர்களை நம்மிடம் அறிமுகப்படுத்தி நல்லதொரு சிறப்பு வரவேற்புரையை ஆற்றி அமர்ந்திருக்கும் திரு கலைசெல்வன் அவர்களுக்கு என் சார்பாகவும் விழாக்குழு சார்பாகவும் ஒரு பொதுமக்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து நன்றி கூற இருப்பது, இவர்கள் இல்லை என்றால் இதேபோல் நிகழ்ச்சிகள் எங்கும் நடத்திவிட முடியாது. பேச்சாளர்களின் சொற்களை செவிசாய்த்து கேட்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களை ஆரவாரப்படுத்தி கைகளை தட்டி உற்சாகம் மூட்டி ஒவ்வொருவரையும் ஊக்குவிப்பது இவர்களுக்கு எப்போதும் ஒரு நிலையான பங்கு உண்டு. அத்தகைய பெருமை மிக்க ஊர் பொதுமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இவ்வளவு நேரம் அமைதியும் பொறுமையும் காத்து இந்நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்து அமர்ந்திருக்கும் இவ்வூர் பொதுமக்கள் அனைவருக்கும் என் சார்பாகவும் விழா குழு சார்பாகவும் சிறப்பு விருந்தினர்கள் சார்பாகவும் நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இறுதியாக எனக்கு இத்தகைய நல்லதொரு வாய்ப்பினை வழங்கிய திருவிழா குழுவுக்கும் அதனை சார்ந்தவர்களுக்கும் எனது நன்றியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஓம் சாமி சரணமையப்பா. நன்றி.
സാധാരണ ഈ നന്ദി പറയുന്നവർ ഒരു വഴിപാട് നടത്തിയിട്ടാണ് പോണത്. ഇത് നന്ദി പറയാൻ വേണ്ടിയിട്ട് ആദ്യമേ തന്നെ അടിപൊളിയായിട്ട് നല്ല ഡ്രസ്സൊക്കെ ഇട്ട് നല്ല ചന്തത്തിൽ വന്നു ഒന്ന്. രണ്ടാമത് അത് പഠിച്ചിട്ട് വന്നു. പ്രസംഗിച്ചവരൊക്കെ എന്ത് പ്രസംഗിച്ചു എന്ന് അദ്ദേഹം നോട്ട് ചെയ്തു. അപ്പോൾ അതെല്ലാം കറക്റ്റായിട്ട് പറഞ്ഞു. അപ്പോൾ ഏൽപ്പിച്ച പണി വളരെ കൃത്യമായിട്ട് ഭംഗിയായിട്ട് ചെയ്തതിനുള്ള ഒരു ഒരു സന്തോഷം രേഖപ്പെടുത്തിയത്.